Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலான முருங்கைக்கீரை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை பிகின்னர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம 100 கிராம் பச்சரிசி ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இது கூட 6-7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா அரிசி பொரிஞ்சு நல்லா பொரி அரிசி போல் வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வறுத்துட்டதுக்கப்புறமா இது கூடவே 3லேருந்து 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டுன்றதுனால 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 4-5 கூட சேர்த்துக்குங்க. இப்போ இதை வறுத்ததை எடுத்து நல்லா ஆற விட்டுட்டு இப்போ அதே கடாயில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் 2 கட்டை அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியிலேயே நம்ம இந்த முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி விட்டுடணும். இப்போ 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கரண்டி வச்சு இது போல் கலந்து பார்க்கலாம். ஒரு சில முருங்கைக்கீரை ரொம்ப அதிகமாக தண்ணி எடுக்கும், ஒரு சிலது கொஞ்சமாக தான் எடுக்கும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது போல் கலந்து விடலாம். கலந்து விட்டோடனே நமக்கு இதில் ஈரப்பதம் இருக்குதுல்ல, இந்த தண்ணி வந்து பத்தாது. அதனால் எக்ஸ்ட்ரா நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்குற கீரையோட அளவு பொறுத்து நம்ம இந்த தண்ணி கூட குறைய தேவைப்படும். இளம் பச்சை கலராக இருக்குல்ல இப்போ கீரை, இது நல்லா வெந்து நல்லா டார்க்கான க்ரீனாக நமக்கு வரணும். இந்த கரும் பச்சையாக நமக்கு வர அளவுக்கு இதை நல்லா வேக விட்டுடணும். இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்பப்போ மூடி போட்டு நல்லா வேக விட்டு விட்டுடலாம். இப்போ தண்ணியும் நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ கீரையோட கலர்லாம் நல்லா மாறி வந்திருக்குல்ல. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல அரிசி வரமிளகாயெல்லாம், இந்த பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் கீரையிலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடலாம். நமக்கு கீரை வெந்து வரும்போது அந்த வாசனையே நமக்கு நல்லா தெரியும், இந்த கீரை நல்லா வெந்திருக்குன்றது. இப்போ கீரையோட கலர் எல்லாம் நல்லா மாறி சூப்பராக ரெடியாக இருக்குல்ல. அவ்வளோதான், கீரை பொரியல் சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.